கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். என்னை உண்மையுள்ளவன் என்றெண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியினால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டு காரியங்களை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒன்று உண்மை உள்ளவர்கள், மற்றொன்று வஞ்சனை செய்யாதிருப்பவர்கள். சமீபத்தில் ஜெர்மனியிலிருந்து சென்னை வந்த ஒரு பெரிய மிஷனரி தன் ஸ்தாபனத்தை நடத்துவதற்கு இங்கு ஏற்றவர்கள் கிடைப்பார்களா என்று தேடி வந்தார். அவர் கொடுக்கவிருக்கும் லட்சக்கணக்கான ரூபாய்களை வாங்கி ஏழை ஊழியர்களுக்கு விநியோகிக்க ஏற்ற ஒருவரை அவர் தேடினார். அவர் எதிர்பார்த்த குணாதிசயங்கள் இரண்டு தான். ஒன்று உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், மற்றொன்று வஞ்சனை செய்யாதவனாய் இருக்க வேண்டும். தேவஜனமே, சென்னையில் நடந்த ஒரு பெரும் பொதுக்கூட்டத்தில் ஒரு பெரிய அரசியல்வாதி ஒரு கேள்வியை கேட்டார். மந்திரியாய் வருவதற்கு என்ன தகுதி வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? சிலர் படிப்பு என்றார்கள், சிலர் ஞானம் என்றார்கள், சிலர் சம்யோஜித புத்தி, மக்களை குறித்த கரிசனை என்று என்னென்னவோ பதில் எல்லாம் சொன்னார்கள். ஆனால் அந்த அரசியல்வாதி உண்மை என்ற ஒன்றே தகுதியானது என்று சொன்னார். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உண்மையுடையவர்களாய் இருக்கிறீர்களா? உங்கள் ஜீவியத்தில் உண்மை இருக்கிறதா? நேர்மை வெளிப்படுகிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ பேர் இருக்கும் போது ஆண்டவர் உங்களையும் என்னையும் நம்பி சில பொறுப்புகளை தந்திருக்கிறார். அநேக நேரத்தில் நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் உண்மையாய் இல்லைதான். ஆனாலும் ஆண்டவர் இன்னும் நம்மை நம்பிக்கொண்டிருக்கிறார். இல்லை, என் மகள் செய்வாள், என் மகள் உண்மையாய் இருப்பாள் என்று நம்மையே நம்பிக்கொண்டிருக்கிறாரே. அவருக்கு நாம் உண்மையாய் ஊழியம் செய்கிறோமா? நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காரியத்திலும் நாம் உண்மையாய் இருக்கிறோமா? நம்மை பெற்ற பெற்றோருக்கு நாம் உண்மையாய் இருக்கிறோமா? நம்மை நம்பி தந்திருக்கிற வேலையில் நாம் உண்மையாய் இருக்கிறோமா? நாம் நேசிக்கிற மனிதர்களிடத்தில் உண்மையாய் இருக்கிறோமா? ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஊழியத்தில் உண்மையாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, நம்மை விட எத்தனையோ நல்லவர்கள் இருந்தும், நம்மை விட எத்தனையோ திறமைசாலிகள் இருந்தும், நம்மை வேண்டாம் என்று சொன்ன உலகிற்கு முன்பாக, இல்லை, இவளை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்வேன், இவனை கொண்டு பெரிய காரியத்தை செய்வேன் என்று உங்களையும் என்னையும் நம்பி அவர் கனமான ஊழியத்தை தந்திருக்கிறாரே, அதற்கு நாம் எத்தனை உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். உண்மையாய் இருக்க முயற்சி செய்யுங்கள். பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.